வணக்கம், welcome back to Excellent Rangoli channel. நலம் நலம் அறியாவல். இன்றைக்கி நம்ம அஞ்சு புள்ளி சந்து புள்ளி மூணு நடத்துகிற ஒரு சிம்பிளான படிக்கோலம் தான். தாமரை மூணு தாமரை வர மாதிரியான டிசைன் தான். இன்றைக்கி என்ன வீடியோ நேரத்தோடையே வருது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டு வாசலில் போட்ட கோலம் தான் இது. எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் கிடச்சதுனால அதையும் நான் வீடியோ எடுத்துட்டேன். ரெகுலராக என்னால் காலையில் போட்ட கோலத்தை வீடியோ எடுக்க நேரம் இருக்காது. இன்றைக்கி எடுத்துட்டனால சரி உங்களுக்கு அதை அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டு வாசலில் இருக்க கோலம் இதுதான். எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சிம்பிளான கோலம் தான், ஆனால் ஈஸியாக போட்டுடலாம். அப்படியே கமெண்ட்ஸை பார்த்துட்டு கோலத்தை பார்த்துட்டே வந்துடலாம். கோலத்தில் கண்ணையும் கமெண்ட்ஸில் கதையும் வைங்க. கோலத்துக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி முதலாவது கமெண்ட்டாக நம்ம ஜமுனா ஜென்னி சிஸ்டர் தான் கடைசியாக இப்போ போட்டிருக்காங்க. நம்ம இப்போ போஸ்ட்டில் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த கோலத்துக்கான கமெண்ட் சூப்பர் சகோதரின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி நன்றி சகோதரி, நன்றி. அடுத்ததாக கலைச்செல்வி அவங்க ஐடியிலிருந்து அழகாக இருக்குது சிஸ்டர்னு அதே கோலத்துக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஈஸி பூக்கோலம், தேங்க்யூங்க, thank you thank you so much. Athulya V அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்ன்னு சொல்லி நம்ம நேற்று போட்டோம் இல்லையா, வெள்ளிக்கிழமை பூக்கோலம்னு சொல்லி அதுக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. இது எல்லாமே நேத்திய கோலத்துக்கு தான் அதிகமான கமெண்ட்ஸ் இருக்கும். ஒன்று ரெண்டு நடுவில் மாறி வரும்போது நான் எந்த கோலன்றதையும் கண்டிப்பாக சொல்கிறேன். அடுத்ததாக அருணா ரமேஷ் அவங்க ஐடியிலேருந்து தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Parvathi அவங்க ஐடியிலேருந்து நாலு ஹார்ட்டும் கொடுத்துட்டு சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்குன்னா நம்ம விளக்கு கோலம் போட்டோம் இல்லைங்களா ஒரு நாள் முன்னாடி, அதுக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Nithya Kala அவங்க ஐடியிலேருந்து your kolam very நைஸ்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. இது நம்ம ஈஸி பூக்கோலத்துக்கான comment. Thank you thank you so much. Pandian Suguna அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் நம்ம மூணு விளக்கும் சங்கும் போட்டோம் இல்லையா, அதுக்கான கமெண்ட். நன்றிங்க, நன்றி. பிரவீன்ராஜ் வந்துட்டாங்க. அவங்க ஐடியிலேருந்து தான் சூப்பர் சிஸ்டர்னு நம்ம போஸ்ட்டில் போட்டிருந்த கோலத்துக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Amudharaj அவங்க ஐடியிலேருந்து தான் ஃப்ரைடே மார்னிங் போட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கோலத்தை நாலு ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. நம்ம நேற்று போட்டிருந்தோம் இல்லையா, அந்த கோலத்துக்கான கமெண்ட்ஸ் தான். சிஸ்டர் இன்றைக்கி போட்டிங்களா, கோலம் எப்படி வந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்களா, எல்லோரும் வீட்டில் என்ன சொன்னாங்கங்கிறதையும் கண்டிப்பாக சொல்லி வைங்க. எம்ஜிஎம் rangoli அவங்க ஐடியிலேருந்து தான் சூப்பர் கோலம் சிஸ்டர்னு சொல்லி ரெண்டு ஹார்ட்டும் பொக்கேவும் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Rajeswari Senthil அவங்க ஐடியிலேருந்து தான் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம நேற்று போட்ட கோலத்துக்கான கமெண்ட் தான், அதனால் தனித்தனியாக சொல்லலை, வேகமாக வாசிச்சுட்டே வந்துடுறேன். தேங்க்யூங்க. நம்ம சுதா சிஸ்டர் வந்துட்டாங்க. Hi sister, how are you sister, very nice very beautiful சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் அள்ளி தள்ளியிருக்காங்க. Thank you sister, thank you so much. Rathika அவங்க ஐடியிலேருந்து அஞ்சு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much.
சண்முகம் தெய்வநாயகி அம்மா அவங்க ஐடியிலேருந்து தான் வெரி நைஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூங்கம்மா, thank you. நீங்கள் உங்களை ரெண்டு மூணு நாளாக காணோம், கமெண்ட் வரல, இன்றைக்கி தான் போட்டிருக்கீங்க. தேங்க்யூங்கம்மா, thank you so much. Lovely Arctic birds அவங்க ஐடியிலேருந்து தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி அஞ்சு ஹார்ட்டும் ஒரு தம்ஸ்அப்பும் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Premalatha M அவங்க ஐடியிலேருந்து தான் சூப்பர் எக்ஸலண்ட் மேம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அடுத்ததாக தவமணி அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர் செம்ம அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு த சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா அழகிய பூக்கோளத்துக்கான comment. Thank you sister, thank you so much. நம்ம ஜெயலக்ஷ்மி சிஸ்டர் வந்துட்டாங்க. கலர் கலராக ஹார்ட் கொடுத்துருக்காங்க, எல்லோ ரெட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டு சூப்பர் சிம்பிளும் பொக்கேவும் கொடுத்துருக்காங்க. Thank you sister. இது நம்ம நேற்று போட்ட கோலத்துக்கான கமெண்ட் தான். தேங்க்யூங்க, thank you so much.
இந்த கோலம் இதோட முடிஞ்சிருச்சுங்க. சிம்பிளான கோலம் தான், சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. மற்ற கமெண்ட்ஸை இன்றைக்கி நாளைக்கு நம்ம புரட்டாசி மாதம் ஸ்பெஷல் கோலம் போடுவோம் இல்லையா, போட்டேன்னா அதில் வாசிக்கிறேன். இந்த கோலம் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சிம்பிளான கோலம் தான், ஆனால் ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சதாங்கிறதை சொல்லி வைங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.